பெரியார் மண்ணு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஈரோட்டில் பெரியாருக்கு எதிராக பேசின சீமான் அவர்களுக்கு 12,000 வாக்குகள் கூட கிடைச்சிருக்கு. இதில் 25 இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் பாருங்கள், திமுக எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிற வாக்குகள் வந்து 5000 வாக்குகள் தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு. அப்போ நம்ம பார்க்கும்போது என்னன்னா, 4 ஆண்டுகள் வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன இந்த திமுக அரசுக்கு எதிராக 12,000 நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 8.22 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா 2026 தேர்தலில் குறைஞ்சபட்சம் நாம் தமிழர் கட்சி 15 விழுக்காடு வாக்குகளை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் வந்து சுட்டி காட்டுதுன்னு நினைக்கிறேன். 24,151 மக்கள் வாக்குகளுக்கு பணம் பெறாமல் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து, இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை, அந்த வாக்குகளை வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துறேன் அப்படின்னு தானே செலுத்தியிருக்காங்க. 10,000 வாக்குகள் வந்து பணம் பெறாமல் நாம் தமிழர் கட்சி பணத்தை கொடுக்காம மக்கள் பணத்தை பெறாமல் அந்த வாக்குகளை வந்து நேர்மையாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்துக்கு 2023 போட்டாங்கன்னா, அப்போ பணம் கொடுக்காம இன்னும் 12,000 13,000 பேரை சீமானால உருவாக்க முடியுதுல்ல. நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் வாக்குகளை கொடுத்து ஓட்டுகளை வாங்க பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் ஒரு 13,000 14,000 வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக கிடைச்சது தானே சீமானுடைய வெற்றியாக நம்ம பார்க்க முடியும். இந்த சேட்டலைட் சேனல்கள் ஒட்டுமொத்தமாக சீமான் அவர்களை மட்டுமே பேசி சீமான் அவர்களை வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து எப்படியெல்லாம் மீடியாக்களை வந்து ட்ரோல் பண்ணி அவரை வந்து மக்களுக்கு எதிராக மாற்றினாங்களோ அதே போல சீமானை மாற்ற நினைச்சாங்க. அதெல்லாம் எடுபடலை. சீமான் அவர்கள் புகைப்படம் எடுத்ததோ இல்லை ஆமக்கறி சாப்பிட்டதோ தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தையோ இல்லை இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையோ உயர்த்த போதா இல்லை குறைக்க போதா? சீமான் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து எதிர்த்து போராடிட்டு இருந்தார். காங்கிரஸை எதிர்த்தார், அதிமுகவை எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார், பாஜகவை எதிர்த்தார், இப்படி பல்வேறு கட்சிகளை எதிர்த்தார். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த கட்சிகளும் சேர்ந்து சீமானை எதிர்க்குது. சட்டமன்றத்தில் பேசும்போது முதல்வர் அவர்களே சொல்றாரு, 1 லட்சம் போராட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் நான் அனுமதி கொடுத்துருக்கேங்கிறது. அப்போ 1 லட்சம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு தானே நமக்கு விளங்குது. இதில் மோடி அவர்கள் ஜெயிச்சதுக்கு வந்து மிஷின் தான் காரணம்னா, அப்போ திமுக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்?
ம்.
பெரியாரா?
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்க, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்கையும் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. தற்போது இந்த நாம் தமிழர் வந்து 24,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து பெற்றுள்ளனர். இந்த வாக்கு சதவீதம் போன முறையை விட பல மடங்கு அதிகரித்துள்ளது. இது நாம் தமிழரின் அரசியல் களத்தில் எந்த அளவு சாதகமாக அமைஞ்சிருக்கு?
அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போதே சொல்லியிருந்தார், கடந்த 2023 நடந்த இடைத்தேர்தலை விட ஒரு வாக்கு நான் கூட வாங்கினாலும் இது திராவிடத்துக்கான தோல்வி அப்படின்றார். என்ன காரணம் அப்படின்னா, ஈவேரா அவர்களை வந்து சீமான் அவர்கள் பெரிய அளவில் விமர்சனம் பண்ணிட்டாரு, அதனால சீமான் அவர்களுக்கு வந்து வாக்குகள் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து சுயேட்சையாக ஒரு வேட்பாளரை வந்து வெண்ணிலான்னு நினைக்கிறேன் அவங்களுடைய பேர், அவங்கள நிப்பாட்டுறாங்க.
ஆமாம்.
அவங்க எந்த அளவுக்கு வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை ஈக்குவலாக பெரியார் மண்ணு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஈரோட்டில் பெரியாருக்கு எதிராக பேசின சீமான் அவர்களுக்கு 12,000 வாக்குகள் கூட கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2023 அந்த இடைத்தேர்தலில் திமுக வாங்கிய ஓட்டு வந்து 1,10,000 வாக்குகள் தான் வாங்கியிருந்தது.
ஆனால் இந்த 2024 இந்த இடைத்தேர்தல், 25 இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் பாருங்கள், திமுக எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிற வாக்குகள் வந்து 5000 வாக்குகள் தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு. அப்போ நம்ம பார்க்கும்போது என்னன்னா, 4 ஆண்டுகள் வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன இந்த திமுக அரசுக்கு எதிராக 12,000 நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அப்போ இப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட 12,000 வாக்குகள்னா 234 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவோ கூட போகுது அப்படிங்கிற ஒரு, இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 8.22 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா 2026 தேர்தலில் குறைஞ்சபட்சம் நாம் தமிழர் கட்சி 15 விழுக்காடு வாக்குகளை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் வந்து சுட்டி காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வாக்குகள்லாம் வந்து அதிமுகவும் பாஜகவும் போட்டி இல்லை, அதனால தான் வந்து நாம் தமிழர் வந்து வாக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் விமர்சிக்கிறாங்களே.
இப்போ அதிமுகவை சேர்ந்த வாக்குகள் வந்து எப்படியுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பெரிய அளவில் வாக்குகள் செலுத்த போவதில்லை. அதே போல் பாஜகவை சார்ந்தவர்கள் திராவிட சித்தாந்தத்துக்கு ஆதரவாக எப்போதுமே வந்து வாக்குகள் செலுத்த போவதில்லை. விஜய் கட்சியை சார்ந்தவர்களுமே வாக்கு செலுத்தலை இந்த தேர்தலில். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக, அப்புறம் தமிழக வெற்றி கழகம், இப்படி பல்வேறு கட்சிகளுடைய இப்போ தேமுதிக, பாமகலாம் இருக்காங்க. இவங்களுடைய வாக்குகள்லாம் அப்போ மொத்தமாக சேர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 14,000 வாக்குகள் இருக்கான்னு தான் ஒரு கேள்வி வருது. ஏன்னா கடந்த 2023 இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 சில்லறை வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 14,000 வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி கூட வாங்கின மாதிரி இருக்குது. அப்போ இந்த வாக்குகள் தான் ஒட்டுமொத்த கட்சிகளுடைய வாக்குகள் அப்படின்னா அப்போ இந்த கட்சிகளை விட அதிகமாக வாக்குகள் எடுத்த நாம் தமிழர் கட்சி தானே இரண்டாவது பெரிய கட்சி நம்ம சொல்லணும். இப்போ அப்படிதானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆனால் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த களம் ஆரம்பித்ததுலேருந்தே நாம் தமிழர் வந்து 2000 போயிடுவாங்க, அவங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் எகிரினாலும் அது வந்து பாஜக அதிமுக தான் வந்திருக்கும், இது ஒன்றும் பெருசாக பேசுகிற விஷயம்லாம் சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்படுது இல்லை.
இல்லை, பாஜக அதிமுக வாக்குகள் ஒரு தொகுதி இல்லை, அப்போ 12,000 வாக்குகள் 13,000 வாக்குகள் தான் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அதை விட பெரிய வாக்குகளை வாங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்போ அவர்கள் தான் வளர்ந்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்க, மக்களுக்கு வாக்குகளுக்கு பணம் கொடுத்தாங்களா இல்லையா? திமுக கிட்டத்தட்ட வந்து 9 கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திருமுருகன் காந்தி அவர்கள் பெரியார் அவர்களை வந்து சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டாரு, அவர் மேலே வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துட்டாரு, அதனால இந்த பெரியார் மண்ணில் நாம் தமிழர் கட்சி வந்து 2000 வாக்குகள் கூட வாங்காது அப்படின்னா திமுகவை சார்ந்தவர்கள் அந்த ஊடகத்தில் உட்காந்து பேசும்போது உங்களால் 2000 ஓட்டு வாங்கி காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 24,151 மக்கள் வாக்குகளுக்கு பணம் பெறாமல் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை, அந்த வாக்குகளை வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துறேன் அப்படின்னு தானே செலுத்திருக்காங்க. இப்போ அதே ஈக்குவலுக்காக மூன்றாவது இடத்துல வந்து நோட்டா வந்திருக்குல்ல. இப்போ நோட்டாக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரம் வாக்குகள் வந்திருக்கு.
6000 வாக்குகள் மேலே.
அப்போ அந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து போயிருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு போகலை, நான் வந்து திமுகக்கு வாக்கு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த திமுகவுக்கும் வாக்கு செலுத்தலை, அதனால அவங்க நாம் தமிழர் கட்சிக்கும் போடாமல் நோட்டாக்கு வாக்குகள் செலுத்தி போயிட்டாங்க. அப்போ அந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தோல்வி இல்லை.
4 ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து திமுக தான் அது தோல்வி. நோட்டாக்கு விழுந்த ஒவ்வொரு வாக்குமே திமுகவினுடைய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். நல்ல ஆட்சியை திமுக கொடுத்திருந்தா ஏன் அந்த மக்கள் வந்து நோட்டாக்கு போட போறாங்க? நான் திமுக நல்லாட்சி தானே கொடுக்குது. மக்களை நன்றாக படிக்க வைக்கிறது, அரசு மருத்துவமனை ரொம்ப தரமாக இருக்குது, அரசு பேருந்துகள் தரமாக இருக்குது, இங்கே இருக்க பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப பாதுகாப்பு இருக்குது, சட்டம் ஒழுங்கு ரொம்ப சரியாக இருக்குது, இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் யாருமே இங்கே கஷ்டப்படலை அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த நோட்டாக்கு விழ வேண்டிய வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலாக விழுந்த வாக்குகளும் திமுகவுக்கு தானே விழுந்திருக்கும். ஆனால் அப்படி திமுக அரசு எதுவுமே செய்யலைங்கிறது தானே இந்த தேர்தல் காட்டுது நமக்கு.
இல்லை, கடந்த முறை வந்து பெற்றிருந்த வாக்குகளை விட வாக்கு சதவீதம் வந்து குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பல நெருக்கடிகள் வந்து நாம் தமிழருக்கு கொடுத்ததாக வந்து சொல்லப்படுது. செய்தி ஊடகங்களும் பல விஷயங்களை வந்து வெளிக்காட்டுச்சு. அதையும் மீறி தான் வந்து இந்த வாக்கு சதவீதம் இரட்டிப்பு ஆகியிருக்குன்ற பட்சத்தில் சீமான் அவர்கள் விட்ட சவாலில் வந்து வென்றுதான் இருந்தா நான் சொல்ல முடியுது. ஏன்னா
கண்டிப்பா, ஏன்னா கடந்த தேர்தலை விட 10,000 சில்லற வாக்குகள் நாம் தமிழர் கட்சி 2023 இடைத்தேர்தலில் வாங்கியிருந்தாங்களே, அதை விட ஒரு வாக்கு நீங்க இங்கே கூட வாங்கியிருந்தா கூட, அதுவும் ஈவேரா அவர்களை விமர்சனம் பண்ணதுக்கு பின்பாக நீ திமுகவை சார்ந்தவர்கள் இன்னும் பாருங்க, வாக்குகளுக்கு பணம் கொடுத்தாங்க, கள்ள ஓட்டுகள் போட்டாங்க, பல்வேறு பிரச்சனைகள் நம்ம பார்த்தோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா கள்ள ஓட்டெல்லாம் பதிவாகலை அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்மணி வெளியில வந்துட்டு அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காட்டி, பூத் ஸ்லிப்பு என்கிட்ட இருக்கு, நான் இன்னும் வாக்கு பதிவு பண்ணல, நான் அந்த நோட்டை வந்து ஏன்னா எனக்கு காட்ட சொல்லுங்கன்னா நோட்டில் வந்து கையெழுத்து போடுவோம், கையெழுத்து போட்டு தான் அங்கே போய் வாக்கு செலுத்துவோம், என்னுடைய கையெழுத்து தான் அங்கே பதிவாக இருக்கான்னு நான் பார்க்கணும், என்னுடைய வாக்கே நான் போடலை அப்படின்னு நம்ம செய்தித்தாள்கள்லையும் அப்புறம் ஊடகத்திலையும் நம்ம பார்த்தோம். எத்தனையோ செய்தி சேனல்கள் வந்து இந்த காட்சிகளை வந்து காணொலியாக ஒளிபரப்பு பண்ணாங்க. அப்படி இருந்தும் தேர்தல் ஆணையம் என்ன சொன்னது? எந்த கள்ள ஓட்டுமே பதிவாகல அப்படின்னாங்க. கள்ள ஓட்டு போட்டதாக எத்தனை பேரை வந்து பிடித்து வைத்தவர்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பிடித்து வைத்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஒரு முதியவர் கூட வந்து கள்ள ஓட்டு போட்டாரு, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்கும்போது பக்கத்து தொகுதி, நீங்கள் எப்படி இங்கே வந்து போடலாம், அவங்க ஐடி கார்டை காட்டுங்கும் போது ஐடி கார்டு இல்லை அப்படிங்கிற காணொலிகள் இதே இணையதளத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கள்ள ஓட்டுகளையும் போட்டு 1000 ரூபாய் பணத்தையும் நீங்கள் கொடுத்து 2000 ரூபாய் பணத்தையும் கொடுத்து கோட்டரை கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து மக்களை வந்து ஒரு மயக்கத்திலேயே நீங்கள் வைத்திருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை செலுத்தக்கூடாதுங்கிறதுக்காக போன தேர்தலில் வந்து திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு 200-300 நபர்களாக கூட்டிக் கொண்டு அமைதி ஊர்வலம் மாதிரி அந்த ஈரோடு கிழக்கு முழுக்க போயிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி கொடுக்காம ஒவ்வொரு முட்டுச்சந்திலையும் அனுமதி கொடுத்து அந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் நேரத்துக்கு முன்பாக 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்காக மட்டும் முன்னாடியே அனுமதி கொடுத்தா மக்கள் கூட மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அப்பயும் அத்தனை மக்கள் கூடினாங்க. சீமான் அவர்கள் பேசின விடயங்களை வந்து பேருந்தில் செல்லும் போதும் மகிழுந்தில் செல்லும் போதும் அந்த மக்கள் நின்று பார்த்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியை ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டம் வந்து பின்தொடர ஆரம்பிக்குது. அப்போ என்னன்னா 10,000 வாக்குகள் வந்து பணம் பெறாமல் நாம் தமிழர் கட்சி பணத்தை கொடுக்காம மக்கள் பணத்தை பெறாமல் அந்த வாக்குகளை வந்து நேர்மையாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்துக்கு 2023 போட்டாங்கன்னா அப்போ பணம் கொடுக்காம இன்னும் 12,000 13,000 பேரை சீமானால உருவாக்க முடியுதுல்ல.
நிச்சயமா
அப்படித்தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ என்னன்னா ஒவ்வொரு தேர்தலையுமே ஒரு தொகுதிக்கு 10,000 பேர் 20,000 பேர் சீமான் பின்னால வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக 2026 234 தொகுதிகளையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது சீமானுடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும். இதில் இன்னொரு கேள்வி கூட உங்களுக்கு வரலாம். அப்படி பார்த்தா 2026 விஜய் அவர்கள் போட்டிக்கு வரும்போது இன்னும் வாக்குகள் குறையலாமே அப்படின்னு. அப்படி வாக்குகள் குறையிற மாதிரி இருந்தால் அந்த விஜய் ரசிகர்களுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள போயிருக்கணும். ஆனால் அந்த ஓட்டு வரலையே. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியவர்கள் வேற ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பாங்க.
இல்லை, அவங்க ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே இருக்காங்கல்ல சார். நோட்டாக்கு போடக்கூடாதுன்னு சில பேர் வந்து வாக்கு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு இருப்பாங்க. அதிமுக பாஜக வந்து போட்டி இல்லை, திமுக போடக்கூடாதுன்றவங்க கூட நாம் தமிழருக்கு இந்த தடவை மட்டும் செலுத்திருக்கலாம்ல. 2026 எப்படி எதிரொலிக்கலாம்?
செலுத்தியிருக்கலாம். அப்படி செலுத்தியிருந்தா திராவிடத்தினுடைய வீழ்ச்சி தானே அது. அப்போ சீமானுடைய தமிழ் தேசியம் இல்லை, seeman தமிழ் தேசியம் பேசுறாருல, அந்த தமிழ் தேசியத்துக்காக தான் அந்த வாக்குகள் விழுந்தது.
இல்லை, இது 2026 எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பெரியார் அவர்களே seeman பேசிட்டாரு, நான் பெரியாரை வந்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த மக்கள் நினைச்சிருந்தா சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க.
ம் மாட்டாங்க.
அப்போ பெரியாருடைய விமர்சனம் என்பது தவறானது, seeman சொன்னது சரியானது அப்படின்னு நினைச்ச மக்கள் தான் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க எப்படி பெரியாரை வந்து இன்னொரு கொள்கை தலைவராக வச்சிருக்கிற விஜய்க்கு எப்படி வாக்கு செலுத்துவாங்க?
ம்
இப்படி ஒரு கேள்வி வருது இல்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு போன வாக்குகள் ஒருபோதும் வேற கட்சிகளுக்கு போகாது.
ஓகே சார், இப்போ இதை தொடர்ந்து வந்து இப்போ அதிமுக திமுகன்னு சொல்லிட்டு களத்தில் போட்டியிடும் போது ரெண்டு பேரில் யார் வேணால் வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து போகும். இந்த தேர்தலை பொறுத்து பார்த்தீங்கன்னா திமுக நிச்சயம் வெற்றி பெறும் தெரிந்தே தான் மக்கள் வந்து நாம் தமிழருக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதுதான் seeman அவருக்கும் நாம் தமிழர் அவருக்கும் உண்மையான கிடைத்த வெற்றியா பாக்குறீங்களா?
இல்லை, அப்படிதான் பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, ஆளும் அரசு ஆளும் கட்சியான திமுக ஆட்சியில் இருக்காங்க. அப்போ ஒரு தொகுதியில் மட்டும் நாம் தமிழர் கட்சி வென்று என்ன செய்ய போகிறதுங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழலாம். ஆனால் ஒரு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வென்றாங்கன்னா அந்த தொகுதியில் அந்த 10 மாதங்கள் 11 மாதங்கள் இருக்குது அப்படின்னா அந்த 10-11 மாதங்களும் அந்த தொகுதியில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த மக்களோட களத்தில் நின்று அந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு பண்ணி அவர்களிடம் அந்த பிரச்சனையை கேட்டு ஒரு சாலை பராமரிப்பாக இருக்கட்டும், அரசு மருத்துவமனையோட தரமாக இருக்கட்டும், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களுடைய தரமாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், அப்புறம் சாக்கடை பிரச்சனை, இன்னைக்கு தொழிற்சாலைகள் ரொம்ப பெரிய அளவில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிகமாயிட்டு அதனுடைய கழிவுகள் வந்து ஆற்றில் கலக்கப்படுகிறது. இப்படி இந்த விடயங்களுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தீர்வு கொடுக்கும்போது மீதம் இருக்கக்கூடிய 233 தொகுதி மக்களும் நாம் தமிழர் கட்சியை பார்ப்பாங்க. அப்ப என்ன பார்ப்பாங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு, அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஈரோட்டினுடைய பேருந்து நிலையம் ரொம்ப தரமா இருக்கு, அங்க கழிவறை ரொம்ப தரமாக இருக்கு, அங்க ரொம்ப சுத்தமாக இருக்கு, ஈரோடு கிழக்கு தொகுதியில அரசு பள்ளிக்கூடங்களும் அரசு மருத்துவமனைகளும் ரொம்ப தரமாக இருக்கு, சாலைகள் தரமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு வாக்கு செலுத்துவாங்க?
நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சிக்கு தான். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம், ஒரு கடையில் போய் நம்ம பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு 150 ரூபா கொடுத்து நம்ம பிரியாணி சாப்பிட்றோம், டேஸ்ட் நமக்கு நல்லா இல்லை. வேற ஏதாவது கடை இருக்கான்னு நம்ம பார்ப்போம். கடை இல்லைன்னா வேற வழி இல்லாமல் தான் இன்னொரு நாளும் அந்த கடையில் போய் நம்ம சாப்பிடக்கூடிய தேவை வரும். ஆனால் அதை விட சுவையான ஒரு இடத்துல ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரமாக இருந்தால் கூட மக்கள் அங்கே போய் வாங்குவாங்களே. அதே போல தான் இப்போ திமுக ஆட்சி இங்கே சரியில்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயம்.
அப்போ என்னன்னா இங்கே சாலைகள் சரியில்லை, கழிவறைகள் சரியில்லை, பேருந்து நிலையங்கள் சரியில்லை, பள்ளிக்கூடங்கள் சரியில்லை. அப்போ நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சதுக்கு பின்னால அந்த தொகுதியில் வந்து சரியா இருக்குன்னா ஒட்டுமொத்த மக்களும் நாம் தமிழர் கட்சி பின்னாடி வந்துருவாங்கல்ல.
ஆனால் வந்து இந்த தேர்தல் அறிவிச்சதுலேருந்து பெரியாரை வந்து விமர்சித்த திரு சீமான் அவர்கள், இதை தொடர்ந்து வந்து திமுகவினர் பலர் வந்து சொன்னது வந்து பெரியாரை விமர்சித்தது பெரியார் மண்ணில் வந்து வரீங்க, உங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய சறுக்கலாக தான் அமையும் சொல்லிட்டு விமர்சிச்சாங்க. தற்போது தேர்தல் முடிவுகள்லாம் பார்க்கும்போது வந்து அது அவர்களுக்கே ஒரு பேரிடியாக வந்து விழுந்திருக்கு. இந்த விஷயத்த நீங்கள் எப்படி அணுகுவீங்க?
நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எதிர்கட்சிகளை சார்ந்த வட்ட செயலாளர்கள், அப்புறம் வந்து ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் பணம் கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திடக்கூடாது. அதாவது எப்படி நான் எப்படி சொல்றேன்னா, அதிமுக சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு பணம் கொடுத்து பேரம் பேசப்பட்டதாக நிறைய தகவல்கள் வெளியாகுது. அதே போல வந்து ஆமாம், திமுக வந்து அதிமுக சார்ந்த நிர்வாகிகளுக்கு வந்து பணம் கொடுத்து இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவுடைய ஓட்டுகள் போயிடக்கூடாது அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு கொடுத்ததாகவும், அதே போல் பல்வேறு செய்திகள் நம்ம பார்க்குறோம்.
யார் திமுக வந்து அதிமுக முக்கிய தரப்பினர் நோட்டா கூட போட்டாங்கன்ற மாதிரியா?
கள்ள ஓட்டு போட்ட செய்தியாக இருக்கட்டும், அப்புறம் மக்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் வாக்குகளை கொடுத்து ஓட்டுகளை வாங்க பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் ஒரு 13,000 14,000 வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக கிடைச்சது தானே சீமானுடைய வெற்றியாக நம்ம பார்க்க முடியும். அது பெரியார் மண்ணுன்னு நீங்கள் சொல்லியிருந்தா அந்த தொகுதியில் சீமானை வந்து போன தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து வாக்கு வீழ்ச்சி என்பது தான் நம்ம இங்கே பார்த்துருக்க முடியும். ஆனால் வாக்கினுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கும்போது இது எதை குறிக்குதுன்னா, பெரியாரை அந்த 12,000 13,000 மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அது பெரியார் மண் இல்லை, இது தமிழ் மண் என்பதை கிட்டத்தட்ட 13,000 நபர்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே சார், இப்போ சீமான் அவர்கள் தேர்தல் காலத்துக்கு வந்ததுலேருந்து ஒரு ஒரு தேர்தலுக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் வந்து இரட்டிப்பாக மாறிட்டே தான் வருது. அந்த வகையில் 2023 முதம் சறுக்கலாக அமைந்த தருவாயில் திருப்பி 2025 நடந்த இடைத்தேர்தல் வந்து மீண்டும் இரட்டிப்பு வாக்கை வந்து பெற்று தந்திருக்கிறதுனா 2026 தேர்தலில் இது எந்த அளவுக்கு எதிர்கொள்ளுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, 2016 தேர்தலை சந்திக்கும் போது 1.1 தொடங்கினாங்க. அப்போது விதைக்கப்பட்ட விதை வந்து மரம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கு. 2026 அந்த மரம் இன்னும் பெரியதாக வளர்ந்து நிறைய பயன்களை வந்து தமிழ் மக்களுக்கு இந்த மண்ணுக்கும் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் பாருங்க, இன்னும் 2026 தேர்தல் இப்போவே பாத்தீங்கன்னா அதிமுகவோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி போக போகிறது அப்படிங்கிற பேச்சு வந்து போயிட்டு இருக்கு.
பேச்சுவார்த்தைகள் வந்தது இருக்கு,
அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் முதல்வராக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. இப்போ பாஜக ஒரு கூட்டணி அமைப்பாங்க. அந்த கூட்டணியில தேமுதிக இருக்கா, இல்லை பாமக இருக்கா, இல்லை பாமக தேமுதிக வந்து அதிமுக கூட்டணிக்கு போறாங்களா, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கம்யூனிஸ்டோ இல்லை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை பிற கட்சிகளோ கூட்டணியிலேருந்து அதிமுக பக்கம் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லை மீண்டும் அந்த கூட்டணி தொடருமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா 234 தொகுதிகளில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு 80 தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளர்களை தேர்வு பண்ணிட்டாங்க. அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னா, அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. உங்களுடைய விமர்சனத்தையோ எதையுமே இவர்கள் பார்க்கல. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்னைக்கு பெரிய சேட்டலைட் சேனல்னு சொல்லக்கூடிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டிபேட்கள் வந்து நடத்தப்பட்டது கடந்த ஒரு 10 நாட்களாக. என்னன்னா, விடுதலை புலிகளினுடைய தலைவரோடு சீமான் அவர்கள் புகைப்படம் எடுக்கல, அவரை சந்திக்கல, ஆமக்கறி சாப்பிடல, இந்த புகைப்படம் போய் எடிட் செய்யப்பட்டதுன்னு ஒரு பக்கம் டிபேட்டுகள் போகப்பட்டது. இன்னொரு பக்கம் பெரியார் அவர்களை வந்து தரக்குறைவாக சீமான் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பல ஆடியோக்கள் போனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து 3000 பேர் வெளில போயிட்டாங்க, 5000 பேர் வெளியில போயிட்டாங்க, 2000 பேர் வந்து திமுக இணைஞ்சிட்டாங்க, 3000 பேர் திமுக இணைஞ்சிட்டாங்க. இப்படியும் பல்வேறு டிபேட்டுகள் போடப்பட்டது. ஆனால் எந்த தொலைக்காட்சியிலையுமே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டதை திமுக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற, ஏன் இதுவரை எடுக்கவில்லை அப்படிங்கிற தலைப்புல டிபேட் நடத்தப்படலை. அதே போல இப்போ சமீபத்தில் ரயிலில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்பட்டு ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டுப்பட்டிருக்காங்க.
கீழே தள்ளி விட்டாங்க.
அதை பற்றி டிபேட் நடத்தப்படலை. அதுவும் பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணுது, இதே மாதிரி 8ஆம் வகுப்பு மாணவிக்கு வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க 4 ஆசிரியர்கள் நம்ம பார்க்குறோம். இதை மணப்பாறையில் 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நம்ம பார்க்கும்போது இதை பற்றியெல்லாம் டிபேட் பேசாமல் இந்த சேட்டலைட் சேனல்கள் ஒட்டுமொத்தமாக சீமான் அவர்களை மட்டுமே பேசி சீமான் அவர்களை வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து எப்படியெல்லாம் மீடியாக்களை வந்து ட்ரோல் பண்ணி அவரை வந்து மக்களுக்கு எதிராக மாற்றினாங்களோ அதே போல் சீமானை மாற்ற நினைச்சாங்க. அதெல்லாம் எடுபடலை. மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க. அப்போ இந்த வாக்கு என்பது அந்த தெளிவான மக்களுடைய வாக்காக தான் நான் பார்க்குறேன். அப்போ 2026லயும் சீமான் அவர்கள் மேலே என்ன குற்றச்சாட்டுகள் இந்த சேட்டலைட் மீடியாக்களோ இல்லை திமுகவை சார்ந்த சில ஊடகங்கள் செஞ்சாலுமே நம்ம வந்து வேற வழி இல்லை, நாம் தமிழர் கட்சி வெற்றியை தடுக்க முடியாது. நான் எல்லா சேட்டலைட் மீடியாக்களையும் நான் சொல்லலை, சில சேட்டலைட் மீடியாக்களை நீங்கள் போய் பாருங்க, திமுகவுக்கு சொம்படிக்கிறதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இது நான் என்ன கேட்குறேன், சீமான் அவர்கள் புகைப்படம் எடுத்ததோ இல்லை ஆமக்கறி சாப்பிட்டதோ தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தையோ இல்லை இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையோ உயர்த்த போதா இல்லை குறைக்க போதா?
எதுவும் பண்ண போகிறது
இல்லை சீமான் அவர்கள் புகைப்படம் எடுத்தது பொய் அப்படின்னு தெரிஞ்சுட்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாலைகள் தரமாக போகுதா, அரசு மருத்துவமனைகள் தரமாக போகுதா, அரசு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் தரமாக போகுதா, அரசு மருத்துவமனைகள் தரமாக போகுதா, இல்லை என்னுடைய கனிம வள கொள்ளைகள் வந்து இங்கே தடுத்து நிப்பாட்டப்படுகிறதா, இல்லை கோழி கழிவுகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கொட்டப்பட்டது மீண்டும் இப்போ பல்லடம் அருகில மருத்துவக் கல்லூரிகளை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டப்பட போதா? ஒன்றுமே இல்லை. அது எந்தமே மக்களை வந்து பாதிக்கப்படுறதில்லை. மக்களை பாதிக்கக்கூடிய விடயங்களை வந்து நீங்கள் டிபேட் பண்ணுங்க, அதை பற்றி நீங்கள் செய்தி சேனல்களில் பேசுங்க.
இல்லை. தொடர்ச்சியாக வந்து சீமான் அவர்கள் வந்து எதனா ஒரு கருத்தை வச்சா அது தவறான கருத்து, அதை வந்து தேசத்துக்கு எதிரான கருத்தை வந்து சீமான் அவர்கள் முன் வச்சுட்டாரு அப்படின்ற போர்வையிலே தான் ஊடகங்கள் வந்து திருப்பி வருது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம தேர்தல் நடக்கும்போதே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்க முடிஞ்சுது. நோட்டாவை, அதாவது நாம் தமிழரே நோட்டா வந்து முந்திருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு போலியான செய்தியை வந்து வெளியிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழரை வீழ்த்தி விடும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது சரியாகுமா?
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். பல விமர்சனங்களையும் பல குற்றச்சாட்டுகளையும் பல அவதூறுகளையுமே வந்து நாம் தமிழர் கட்சி மேலே வீசிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன்னா, 2010க்கு பின்பாக இயக்கத்திலேருந்து கட்சியாக ஆரம்பித்து 2016 நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது சீமான் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து எதிர்த்து போராடிட்டு இருந்தார். காங்கிரஸை எதிர்த்தார், அதிமுகவை எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார், பாஜகவை எதிர்த்தார், இப்படி பல்வேறு கட்சிகளை எதிர்த்தார். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த கட்சிகளும் சேர்ந்து சீமானை எதிர்க்குது. ஊடகமும் ஊடகத்தின் வாயிலாகவும் சீமான் அவர்கள் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியை உமிழ்ந்து சீமான் வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு காணொலி நம்ம பார்த்தோம். பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் வந்து கார்த்திக் மனோகரன் வந்து சீமான் அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விமான நிலையத்தில் ஒரு செய்தியாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது என்ன சொன்னார்னா, அவன் கிடக்கிறான் பிக்காளி பையன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு ஒரு பீப் சவுண்டு போட்டு சீமான் வந்து வேற மாரி பேசிட்டாரு, ஒரு தவறாக பேசிட்டார், அவருடைய அம்மாவை வந்து தவறாக பேசிட்டாருன்னு எத்தனை ஊடகங்கள் பரப்புனது, அதனுடைய உண்மையான காணொலிகள் வெளியானதில்லை. இதுதான் சீமான் பேசினார்னு. இப்போ பிக்காளி பையன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பிக்காளிகளுக்கு கோபம் வருமா? அந்த பிக்காளிகளுக்கு கோபம் வந்ததுனால தானே இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க. அப்போ ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவர் சொன்னக்கூடிய வார்த்தை இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இன்னைக்கு நீங்கள் வந்து ஊடகத்தில் என்னதான் நீங்கள் தவறாக சித்தரிச்சு போட்டாலுமே, இன்னைக்கு சேட்டலைட் மீடியாக்களில் போட்டாலுமே நீங்கள் கையில் வந்து மொபைல் இருக்குது, எல்லாத்தையுமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. முகநூல் பக்கங்களையும் எக்ஸ்தலத்துலையும் இன்ஸ்டாகிராம்லையும் அவர் பேசிய ஒரிஜினல் ஆடியோக்களையும் வீடியோக்களையும் போடும்போது அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குதா இல்லையா? அப்போ உங்களுடைய போலி பிம்பம் இங்கே உடைக்கப்படுது. இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். அப்போ இதேமாரி பல்வேறு விஷயங்களை வந்து சீமானுக்கு எதிராகவே திருப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு விடை மேடையில் பேசியிருந்தார்.
பாரதியார் அவர்கள் அனைவரையுமே சமமாக பார்ப்பார், அதனால் அவர் வந்து பார்ப்பான் அப்படின்னு பேசினார்.
பாரதியார் முதல் கட் பண்ணிட்டாங்க.
ஆமா, அந்த பாரதியாரை மட்டும் கட் பண்ணிட்டு பார்ப்பான் அனைவரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் வந்து பார்ப்பான் அப்படின்னு சீமான் பேசினதாக இதே திமுகனுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் அந்த காணொலிகளை பரப்புனாங்க. அப்போ பொய்யான காணொலிகளை நீங்கள் பரப்பும் போது உண்மையான காணொலிகளை நாம் தமிழர் கட்சி சார்ந்த IT wing வந்து அதை வெளியிடுறாங்க. இதுதான் உண்மையான காணொலி. ஏன் இந்த காழ்ப்புணர்ச்சி? ஒரு ஊடகம் என்பது அறத்தின் வழியில் செயல்படணும். இப்போ நான் வந்து 10ன்னு சொன்னால் நீ 10ன்னு தான் போடணும். அதை விட்டுட்டு அம்சத்தை வந்து 5ன்னு தான் சொன்னார் அப்படின்னு போட்டால் அதை நான் உண்மையான காணொலிகளை வெளியிடும் போது ஊடகத்தின் மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் இந்த மக்களை வந்து மக்கள் பார்வையில் வந்து குறைச்சிடும்ல. அதை ஏன் இந்த ஊடகங்கள் செய்யணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ பணத்திற்காக இந்த ஊடகங்கள் இதை செய்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ஓகே, ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணுறதை தாண்டி இப்போ இந்த நடந்து முடிஞ்ச இந்த சட்டமன்ற தேர்தலே எடுத்துப்போம், பாஜக அதிமுக போட்டி இல்லாதனால தான் நாம் தமிழருக்கு வந்து வாக்குகள் வந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அது அவை அனைத்துமே வந்து ஆன்டி டிஎம்கே வாக்குகள்னு சொல்லிட்டு அவங்க ரியலைஸ் பண்ண மறந்துட்டாங்களா?
இல்லை, இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஎம்கே அப்படிங்கிறத விட திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே இந்த ஊடகங்கள் பதிவு பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இப்போ கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 விழுக்காடு சம்திங் ஏதோ வாக்குகள் வாங்கியிருந்தாங்க 2023.
6.35.
ஆனால் இப்போ 15 விழுக்காடுகள் வாங்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 9 விழுக்காடுகளுக்கு மேலான மக்கள் வந்து திமுகவை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் நம்ம ஆமா தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டதுனால தானே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க.
தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. ம்
இப்போ சீமான் அவர்கள் வந்து பெரியாரை திட்டாரு.
ம்
அப்போ பெரியார் எப்படிங்க சீமான் திட்டலாம், நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லியிருந்தா அந்த வாக்குகள் வந்திருக்குமா?
வந்திருக்காது.
திராவிடம் வேணும்னு நினைக்கிறவங்க, பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், திராவிடம் தான் தமிழ்நாட்டில் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க?
ம்
அவ்வளவுதான். அப்ப இங்கே வந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து இந்த விடயங்களெல்லாம் மறந்து ஆன்டி டிஎம்கே அப்படின்னா நீங்க சொன்னதுதான் உண்மை. அப்ப என்னன்னா திமுக ஆட்சி எங்களுக்கு வேணாம், மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு எங்களுக்கு, எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. மதுக்கடைகளை மூடுறேன்னு சொல்லிட்டு மதுக்கடைகளை நீங்க மூடலை. மழை வெள்ளம் வந்தால் மட்டும்தான் 4000 கோடி எங்கன்னு கேட்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கான பணிகள் நடைபெற்றதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் வேங்கைவயல் சம்பவம் அப்படியே மடைமாற்றம் செய்யப்படுகிறது. பல ஆண்டுகளாக அதை பற்றி பேசல. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது. இப்போ வரைக்கும் முக்கிய குற்றவாளி யாரு, உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வேங்கை வயலில் மலம் கலந்த முக்கிய குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இன்னமும் பரந்தூர் விமான நிலையத்துக்காக மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. சட்டமன்றத்தில் பேசும்போது முதல்வர் அவர்களே சொல்றாரு, 1 லட்சம் போராட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் நான் அனுமதி கொடுத்துருக்கேங்கிறது. இப்போ 1 லட்சம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு தானே நமக்கு விளங்குது இதுல.
ம்
அப்ப எப்படி ஒரு நல்ல ஆட்சியை நீங்க கொடுக்க முடியும்? நல்ல ஆட்சியை நீங்க கொடுத்திருந்தா எதற்காக நீங்க வாக்குகளுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கணும்? அது தேவையே இல்லையே.
ஏன்னா சார் இப்போ வந்து அந்த பெரியார் எதிர்ப்பு கொள்கைன்றது வந்து இப்போ எங்க சீமான் போன முறை வாக்குகள் அதிகமாக வாங்கிட்டா அது வந்து நமக்கு வீச்சு தான் சொல்லிட்டு திமுக நினைக்கிறது தப்பு இல்லை சார். அதனால தானே சார் இப்படி பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஆமாம், அதை தான் சொல்கிறேன். அது வந்து இதை வந்து ஊடகங்களும் பேசணும். இப்போ மற்ற விடயங்களை வந்து சீமான் பிற்காலின்னு சொன்னால் உடனே அதை கட் பண்ணி போட்டு சீமான் வேற வார்த்தையை சொன்னார், ஆபாசமான வார்த்தையை சொன்னார், கட் பண்ணி போடுறீங்களே.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்கு 10,000 சில்லறை வாக்குகள் வாங்கியிருந்தாங்க 2023 இதே தேர்தலில்.
கருத்து கணிப்பே வெளியிட்டாங்க.
இந்த 25ல இத்தனை வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் அதிகரித்திருக்கு அப்படின்னு ஊடகத்தில் நீங்கள் உட்காந்து பேசணும். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை போன தேர்தலில் வந்து 1,10,000 வாக்குகள் வந்து திமுக வாங்கியிருந்தது. இந்த தேர்தலில் 1,15,000 வாக்குகள் வாங்கியிருக்கு. சீமானுக்கு விழுந்த வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய வாக்கு இருக்குது, பாஜகவினுடைய வாக்கு இருக்குது. ஏன்னா RSS முகமாக சீமான் நிறைய இடங்களில் பேசுறாரு. அதனால பிஜேபி சார்ந்தவர்கள் வாக்குகள் செலுத்தியிருப்பாங்க, தேமுதிகனுடைய வாக்குகள் போயிருக்கும், விஜய் கட்சியினுடைய வாக்குகள் போயிருக்குங்கிறீங்க. அப்படி போயிருந்தா எப்படி உங்களுக்கு வந்து இப்படி கணக்கு பண்ண வேண்டியதான். அப்போ ஒரு தொகுதியில் இத்தனை கட்சிகளும் சேர்ந்து இவ்வளவு வாக்குகள் தான் இருக்குன்னா, அப்போ அந்த வாக்குகளை திராவிடத்தை சார்ந்தவர்கள், இப்போ அதிமுக வந்து திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், தேமுதிக வந்து திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அப்போ விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் திராவிடத்தையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர்கள்.
திராவிட
அவர்கள் எப்படி சீமானுக்கு வாக்கு செலுத்துவார்கள்? செலுத்த மாட்டார்கள்ல. அப்படி செலுத்தியிருந்தா அப்ப சீமான் பேசுனது இங்க சரின்னு ஆயிடுச்சுல. அப்ப பெரியாரை பத்தி சீமான் விமர்சனம் பண்ணது சரிங்கிறது ஏற்றுக்கிட்டவங்க தானே வாக்கு செலுத்துறாங்க. அப்ப இங்க திராவிடம் வீழ்ந்துடுச்சுல.
அது அவங்க கருத்திலே கொள்ளலையே சார். இப்போ வந்து
அது கொல்ல மாட்டாங்க. எப்படி கொள்வாங்க கருத்துல? அது கருத்துல ஏற்க மாட்டாங்க. அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிற்பாங்களே, அதே போல தான் திமுக. திமுக என்ன முட்டை கொடுக்குமோ முடுக்கும். இப்போ முதல்வர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் எந்த கும்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாரு. இதை நீங்க ஏற்கிறீங்களா?
இல்லை, அப்படி ஏற்றிருந்தா இந்த வாக்குகள் வந்து சீமான் அவர்கள் குறைஞ்சிருக்கும், அவர் சதவீதம் இன்னும் எகிரி இருக்கும்ல, வெறும் 5000.
கண்டிப்பா ஏறி இருக்கும். ஆனால் பாருங்க, தொடர்ச்சியாக நம்ம கொலைகள், கொள்ளைகள் கடந்த 2 நாளில் மட்டும் 9 வழக்குகள் பதிவாயிருக்கு தமிழ்நாட்டில். இந்த 9மே பெரிய மக்களை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவங்களாக இருக்கு. இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது அப்போ என்ன தோணுது? தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி நடக்குதா? ஒரு பெண் பிள்ளைகள் வீட்டிலேருந்து பாதுகாப்பாக வெளியில போயிட்டு வர முடியுதா? 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியே ஒருத்தவன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுக்குறான்னா, அந்த பாலியல் இச்சை இருக்குன்னா அவனை வந்து இந்த சமூகம் எப்படி தண்டிக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. உடனே வந்து 4 பேருக்கும் ஜாமீன் கொடுக்குறாங்க. அப்போ பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லை, இதை நம்ம ஏற்றுக்கலாமா? ஒரு ட்ரெயினில் போகிற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கிற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நாங்கள் அத்தனை கோடி செலவு பண்ணுங்கிறீங்க, ஆனால் பாதுகாப்பு இல்லையே. ஆட்டோவில் ஒரு பெண்ணை கடத்திட்டு போகிறாங்களே, இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? அப்போ ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரு பயம் இருக்கும்ல ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும்போது. அப்போ அந்த வாக்குகள்லாம் திமுக எதிரான வாக்குகளாக மாறுது இல்லை. மாறும்போது நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய கருத்துக்களை வந்து கேட்குறாங்க. சீமானை வந்து நல்ல காவல்துறையை நான் வந்து நியமனம் பண்ணுவேன், பாதுகாப்பு பணியில் வந்து அத்தனை பேரை நான் ஈடுபடுத்துவேன், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும், கனிம வளங்கள் கொள்ளடிப்பதை நான் தடுப்பேன், அதுக்கப்புறம் நல்ல தரமான கல்வியை கொடுப்பேன், தரமான குடிநீரை கொடுப்பேன், தரமான மருத்துவமனை கொடுப்பேன், அரசு வேலைவாய்ப்பு இத்தனை பேருக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிறத இத்தனை பேர் ஏற்கிறாங்களே, ஏற்று தானே இந்த ஒரு மாற்றம் நிகழுது. அதுவும் இடைத்தேர்தலில் இவ்வளோ பணம் கொடுத்து ஓட்டு வாங்கியும் திமுகவால் மிகப்பெரிய அளவில் ஜொலிக்க முடியல. அப்படி அது உண்மையாகவே பெரியார் மண்ணாக இருந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்கை விட திருமுருகன் காந்தி அவர்கள் நிப்பாட்டிய வேட்பாளர் வாங்கியிருக்கணும். ஏன்னா திருமுருகன் காந்தி அப்படி தானே பிரச்சாரமே பண்ணார். இது திராவிட மண், பெரியாரை இழிவு செய்த, பெரியாரை இழிவாக பேசிய சீமானுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, பெரியாருடைய பேத்திக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்டாரு. அப்போ பெரியாருடைய ஓட்டு அவ்வளோதானு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழருக்கு இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த எழுச்சி வந்து 2026 தேர்தலில் தமிழகம் முழுக்க கிடைக்கும்னு நம்புறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கும், தமிழகம் முழுக்குமே கிடைக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொகுதியில் மட்டும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஈரோடு கிழக்கு என்ற ஒரு தொகுதியில் மட்டும்தான் பிரச்சனை இருக்கா? இல்லை சென்னைங்கிற ஒரு தொகுதியில் மட்டும்தான் பிரச்சனை இருக்கா? மயிலாடுதுறையில் இருக்குது, சிதம்பரத்தில் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. இப்படி பல்வேறு இடங்களில் வசிக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது. வணிக ரீதியாக பிரச்சனை இருக்குது, சாலைகள் பிரச்சனை இருக்குது, கல்வி தரம் சரியில்லை, பாதுகாப்பு இல்லை, டாஸ்மாக் கடைகள்னால பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இப்போ சென்னையில் கூட பாருங்கள், ஒரு மெட்ரோ பணி நடைபெறுதுன்னா கூட அதுக்கு சரியான போக்குவரத்து விதிமுறைகளை வந்து கடைமுறை பிடிக்க முடியல. சென்னையில் இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாமே தரமாக இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குது. 4000 கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் அமைச்சாங்களா, அது முழுமையாக நடைமுறை பெற்றுருச்சா? இல்லை வரக்கூடிய நாட்களில் வந்து மழை வந்தால் சென்னை தாங்குமா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குல்ல. இந்த கேள்விகள் எல்லாம் எழுந்து திமுக எதிரான வாக்குகளாக, தமிழ் தேசியத்தின் வாக்குகளாக வரும்.
சார், இப்போ இந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு இதே சமயத்தில் தான் டெல்லியிலே வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுது. ஒரு குறிப்பிட்ட நியூஸ் சேனல்ஸ் வந்து என்ன போடுறாங்கன்னா, டெல்லியில் வந்து பாஜக வெற்றி பெற்றதுக்கு இவிஎம் மிஷினில் ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதே நியூஸ் சேனல்ஸ் தான் இங்கே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த இரு வேறுபாடு எப்படி சார்?
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் வந்து ரொம்ப சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, கள்ள ஓட்டு போட்டதையும் எந்த ஊடகத்திலையும் போடலை. கள்ள ஓட்டு இவ்வளோ பதிவாயிருக்கு
இல்லை, naam tamilar வந்து தடுத்த நாம் தமிழரை தான் கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல்ஸில் பரப்புனதையும் பார்க்க முடிஞ்சது.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். கள்ள ஓட்டு வந்து நடைபெற்றதை வந்து இங்கே பதிவு பண்ணலை. அந்த கள்ள ஓட்டை போட்டது யாரு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணலை. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தான் கள்ள ஓட்டு போட்ட நபர்களையே பிடித்தாங்க, இந்த மாதிரி கள்ள ஓட்டு போட வந்திருக்காங்க அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய வாக்கு முகவர்களையும் சரியாக வந்து அந்த வாக்குப்பதிவு நடைபெறும் போது அங்கே இருக்கக்கூடிய முகவர்களையுமே சரியாக அங்கே உட்கார விடல. அவங்களுக்கு எதிராக திமுகவினர் பண்ண பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நீங்கள் ஊடகத்தில் உட்காந்து பேசலை. ஆனால் மோடி அவர்கள் ஜெயிச்சதுக்கு வந்து மிஷன் தான் காரணம்னா, அப்போ திமுக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்? பெரியாரா?
சந்தேகம் வர்றது தான்.
அப்போ திமுக இவ்வளோ வாக்கு வாங்கினதுக்கு காரணம் பெரியாரா? அப்படி பெரியார் வந்து சொல்லி தான் இவ்வளோ வாக்குகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பெரியாரை நீங்கள் டெல்லிக்கு கொண்டு போகலாமே.
பெரியார் மண் இதுதானே சார், அங்கே எப்படி சார்?
இல்லை, பெரியார் வந்து புரட்சியவாதினா இப்போ சேகுவாரா வந்து அவருடைய நாட்டுக்கு அர்ஜென்டினாவில் பிறந்தாலும் கியூபாவோட விடுதலைக்காக அவர் போராடினார். ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொண்டார்களே. ஏன் பெரியாரை தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே ஏற்க முடியல? போய் கர்நாடகாவில் போய் பேசுங்களா, சமூக நீதி, சமத்துவம், திராவிடம் அப்படின்னு பேசுங்க. கன்னடம் ஒரு காட்டுமிராண்டி மொழி, கன்னடம் வந்து பேசக்கூடாது, ஆங்கிலத்திலாம் பேசணும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள் கர்நாடகாவில். இல்லை ஆந்திராவில், கேரளாவில், அஸ்ஸாமில், பீகாரில், டெல்லியில் போய் பேச முடியுமா? பெரியாரோட கொள்கை அங்கே பேசுங்கன்னு ஏற்றுக்கவே மாட்டான். தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சவாய்களாக இருந்தாங்க இத்தனை ஆட்கள். சீமானுடைய வருகைக்கு பின்பாக கொஞ்சம் விழித்து கொண்டாங்க. அந்த விழித்து கொண்ட மக்களுடைய வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு சென்று
இல்லை, அதுதான் கேட்குறேன். இந்த விழிப்பு வந்து தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குமான்னு தான் கேட்குறேன். ஏன்னா இப்போ திருப்பி பாஜக வந்துடுவாங்க.
கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி 5 முனை போட்டி நிலவும் வாய்ப்பு உள்ளது, இல்லை 4 முனை போட்டி நிலவும் வாய்ப்பு உள்ளதுன்ற பட்சத்தில் அது வந்து நாம் தமிழருக்கு எதிர்படுமான்னு தான் ஒரே கேள்வி.
இல்லை, கண்டிப்பாக எடுபடும். என்ன காரணம் அப்படின்னா, அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை ஆரம்பிக்கும் போது பெரிய அளவில் வந்து அவரால் வெற்றி பெற முடியல. அதற்கு பின்பாக அதிமுக கூட்டணி வைத்து எதிர்கட்சியாக, இல்லை அதான் சொல்கிறேன், எதிர்கட்சியாக வந்தார்.
இவர் கூட்டணியும் போக மாட்டார் இல்லை சார்?
எதிர்கட்சியாக வந்து இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியும் அதிகாரத்திலும் இருந்த திமுகவை வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்க வச்சார்ல.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது இவர் தன்னிச்சையே களமாறாரு. இவருடைய நம்பிக்கையே என்னன்னா, மக்கள் இவர் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கையுமே இவர் எந்த காரணத்திலும் அதிமுகவோடோ திமுகவோடோ பாஜகவோடோ காங்கிரஸோடோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போக மாட்டார், இவர் தனிச்சு நிற்கிறாரு, அதனால இவரை நம்பலாம் அப்படிங்கிறதுனால மக்கள் நம்பி வாக்கு செலுத்துறாங்க. அந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.
அரசியல் கருதானுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.